ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் கழக பரப்புரை செயலர், அரசியல் சமூக திறனாய்வாளர், வழக்கறிஞர் arulmozhi அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
வரியா இசையா அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடைபெற்றது. வைரமுத்து அவர்கள் வந்து வரிகள் இல்லாமல் எப்படி இசை வரும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லி அவர் சொன்னது வந்து கங்கை அமரனை ஒரு மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு எங்களால் தானே நீங்கள் வளர்ந்தங்கிற மாதிரியான அவரும் ஒரு லெவலில் பேசுனது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா ஒரு படைப்பாளி இன்னொரு படைப்பாளி பேசுகிறாரு, அதுக்காக இவர் வந்து என்னால் தான் வளர்ந்தேன்னு இன்னொரு ஒரு படைப்பாளி, ரெண்டு பேருமே திறமையானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. நீங்கள் ஒரு சட்ட ரீதியாக பேசுனது, சட்ட ரீதியாக பல்வேறு பாண்டித்யம் பெற்றவர் நீங்கள், இசை ரீதியாகவும் நீங்கள் பல்வேறு ஒரு மிகச்சிறந்த ரசிகையாகவும் இருக்கிறீங்க. இந்த இரண்டு போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க? வரியா இசையா, மொழியா இசையாங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இசையே வந்து நம்ம ரசிக்கிறதே வந்து மொழியின் மூலமாக தான் நம்மளாம் ரசிக்கிறோம். எளிய மக்கள் எல்லோருமே மொழியோடு சேர்ந்த இசையை ரசிப்பவர்கள் தான். ஆகையினால இசையா மொழியா அப்படிங்கிறதே வந்து மக்கள் சார்ந்த இசைக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது. இசையும் முக்கியம்தான், மொழியும் முக்கியம்தான். மொழியற்ற இசைங்கிறத அதை மட்டுமே முதன்மைப்படுத்துறவங்க யாருன்னா சபாக்கள், மேட்டுக்குடி மக்கள்.
ம் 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 ம்.
நீங்கள் அங்கே அங்கே தான் வந்து அவர் வயலினில் என்ன வாசிக்கிறாருன்னு நமக்கு தெரியாது,
ம்.
நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் பயங்கரமாக தலையாட்டிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே அப்படியே கிறங்கி போய்கிட்டு இருப்பாங்க. நமக்கு அது புரியாது. நீங்கள் புரியாத ஒரு இசையை வந்து கொஞ்ச நேரத்துக்கு மேலே உங்களால் கேட்க முடியாது. நான் வந்து சில பேர் இந்த வீணையில் இசை கருவிகளில் பாடல்களை போட்டு முந்தையெல்லாம் கேசட் வரும், அது நம்ம எங்கேயாவது தொலை தூரம் போனால் அதெல்லாம் கேட்டுட்டு போவோம். அந்த மாதிரி வந்து ஒரு இதை கேட்டுகிட்டே போகும்போது ஏதோ ஒரு என்னென்னமோ பாட்டு வாசிக்கிறாங்க, அது எதுவுமே எனக்கு வந்து ஒட்டவே இல்லை. ஆனால் நல்லா இருக்குன்னு தெரியுது. அதுக்கு மேலே எனக்கு அந்த நுட்பம் புரிஞ்சுக்கிறதாக இல்லை. அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு அறிவு இல்லை. ஆமாம் இல்லை தான், அது வந்து வெறும் அது வந்து ஏதோ ராகம். இப்போ திடீர்னு அதில் ஒரு பாட்டு வாசிக்கும்போது கொஞ்சம் இது என்னமோ நமக்கு தெரிஞ்ச பாட்டு மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி திரும்ப அதை கேட்டுக்கிட்டே வரும்போது நம்ம எல்லாருக்கும் நிறைய கேட்ட பாட்டு தாமரை பூத்த தடாகமடி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ம் ம்.
அந்த அந்த டியூன் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அதை தண்டபாணி தேசிகர் இசையமைத்து பாடியதை அதை வந்து பின்னாடி வேறு ஒரு கருவியில் வாசிக்கிறாங்க. அதை தான் நான் வாசித்தது தான் கேட்குறேன். அப்போ அதில் மற்றதெல்லாம் எனக்கு வந்து புரியலை, ஒட்டலை. ஆனால் இந்த இதை கே நம்ம கேட்டிருக்கோமே இந்த பாட்டை, ஏன்னா வாய்ப்பாட்டாக கேட்டிருக்கோம். அப்போது தாமரை பூத்த தடாகமடி அப்படின்னு தெரிஞ்சோன்னா அதில் வரும் அந்த பாமழையால் வற்றா பொய்கை அடி அப்படின்லாம் வரும்.
ம்.
அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ அந்த பாடல் வரிகள் தான் நமக்கு வந்து அந்த இசையை அந்த இடத்துல நினைவுபடுத்துது. இது ஒரு பக்கம் இருக்குது. அதே சமயம் வந்து இளையராஜாவினுடைய இசை அப்படிங்கிறதுல இப்போ நான் வந்து ஒரு ரசிகராக பார்க்குறேன். அந்த வரிகளோடு சேர்ந்து அந்த அந்த அவருடைய பாட்டுக்குள்ள மொழி இல்லாத சொற்கள் இல்லாத சத்தம்லாம் இருக்கும்.
ம் ம் ம்.
ம் இப்போ ஒரு பொண்ணு பாட்டு பாடி, அந்த பொண்ணுல எந்த பொண்ணு பாடினாலும் சரி, இந்த சின்ன சின்ன வண்ண குயில்னு ஒரு பாட்டு இருக்கு.
ம், ஆமா ஆமா, சின்ன சின்ன வண்ண மௌனரா.
அந்த பாட்டுல அந்த எழுதப்பட்ட வரிகளை எல்லாம் விட அந்த ம்னு அந்த ஊ தான் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க எங்க இந்த பாட்டை யார் பாடினாலும் அந்த எழுதப்பட்ட வரிகளை விட அந்த இசை வந்து இருக்கு.
ஆமா ம், ஆமா.
அது மாதிரி அவருடைய அந்த படைப்புகளில் வந்து அது வந்து அந்த மொழியோடு எங்கே அது சேரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கவனித்து பார்க்கும்போது அதனுடைய தனித்தன்மை வந்து நமக்கு புரியும். அது இந்த மாதிரியான மோதல்களே தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
ம்.
இதில் இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இதை எழுப்பிய கவிஞர் வைரமுத்து அவர்களும் சரி, அவர் சொல்கிறாரு, அது வந்து பிரச்சனையாக கங்கை அமரன் அவர்கள் அதற்கு ஒரு பதில் சொல்கிறாரு. இதை வந்து ரெண்டு பேரும் இந்த கருத்து சரியா தவறா அப்படின்னு பார்க்கறதுக்கு பதிலாக ரெண்டு பக்கம் வந்து கட்சி கட்டிக்கிட்டு பேசுகிறாங்க.
ம்.
அப்போ பேசும்போது அவங்களுக்கு நோக்கம் என்னன்னா, சில பேருக்கு வந்து இவரை திட்டணும், சில பேருக்கு அவரை திட்டணும், அப்புறம் சில பேருக்கு இவரை ஒன்றுமே சொல்லக்கூடாது, சில பேருக்கு அவரை ஒன்றுமே சொல்லக்கூடாது.
ம்.
குறைகளற்ற மனிதர்களோ குறைகளற்ற கலைஞர்களோ யாருமே இல்லை. அப்போ அந்த குறையை கூட நீங்கள் சொல்லக்கூடாது. குறை ஆ பார்த்தீங்களா வந்துட்டீங்களா அப்படிங்கிறதும் சரி, அல்ல அப்படி சொன்னாலே ஓ நீங்களாம் வந்து அவங்க அடிமைகள் அப்படின்னு பாராட்டுறவங்களையும் திட்டுறவங்களும் இருக்காங்க. இந்த மனப்போக்கிலிருந்து நம்ம விடுபடுறது தான் ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்கு கொண்டு போகும்
ம், ம். அப்படின்னு பார்க்குறேன். இந்த விஷயம் வரும்போதெல்லாம் நிறைய ஒப்பிடுறாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை தான் ஒப்பிடுறாங்க.
ம்
அவருடைய, அதாவது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தனியாக இசையமைத்த முதல் படம் வந்து கலங்கரை விளக்கம் அப்படின்னு, அதுல ரொம்ப ஃபேமஸான பாட்டு காற்று வாங்க போனேன்.
ம் ம் ம்
அதுல அவர் மெட்டு போட்டுட்டாராம். போட்டதுக்கு அப்புறம் வாலியை கூப்பிட்டு இந்த மெட்டுக்கு நீங்க விமர்சிட்டா நான் செயின் எல்லாத்தையும் உனக்கு மோதிரம்லாம் தந்துடுறேன்னு சொன்னாராம்.
ம்
அவர் வந்து உடனே அந்த வரிகளை போட்ட உடனே எம் எஸ் விஸ்வநாதன் சொன்னாராம், மெட்டு போடுவதை விட மெட்டை வந்து இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது உன்னுடைய வரிகள் தான் அப்படின்ட்டு அந்த செயினை போட்டாரு.
ம் ம் ம்
வாலி அதை மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உதாரணத்தை சொல்லி அந்த இசையமைப்பாளர் வந்து அந்த கவிஞர்களையும் இந்த வரி சேர்ந்தாதான் என் இசைங்கிற அந்த உணர்வு பெருந்தன்மை எம்எஸ் கிட்ட இருந்தது அப்படிங்கிற அந்த சம்பவத்தை சொல்றாங்க.
ம் ம் ம்
இது ஒரு உண்மை சம்பவங்கிறாங்க.
ம் ம்
அந்த காற்று வாங்க போனேனுக்கு மெட்டை போட்டுட்டு உடனே வாலி போட்டாராம்.
ம்
உடனே எம்எஸ்வி வந்து என் கருவத்தை அழிச்சிட்டுங்கிற மாதிரி ரொம்ப பாராட்டி பண்ணாரு அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஒற்றுமை இந்த காலத்துல இசையமைப்பாளர்களுக்கும் ஏன் கவிஞர்களுக்கும் வரமாட்டேங்குது? மாறி மாறி பா பாராட்டிக்கிட்டாங்களே அன்னைக்கு.
ம்.
எம்எஸ்வி இல்லைன்னா நான் இல்லைன்னு வாலியும் கண்ணதாசனும் சொன்னது இன்னைக்கு அந்த மைண்ட் செட் இல்லாம போயிருச்சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தத்தை எல்லாரும் தெரிவிக்கிறாங்க.
ம். அது ஒரு வகையில் வந்து உண்மையாக தான் இருக்குது.
ம்.
நீங்கள் அந்த கலங்கரை விளக்கம் படத்துலேயே வந்து இன்னொரு பாட்டு உங்களுக்கு தெரியும்,
ம். ம். பூவிழி பூத்தது, பொன்னெழில் பூத்தது, பஞ்ச அருணாச்சலம் தான் நினைக்கிறேன்.
ம் பொன்னெழில் பூத்தது. ஆமாம், நீங்கள் அந்த வரிகள்லாம் வந்து தென்னவன் மன்றத்தில் செந்தமிழ் பண் பண் கொண்டு வந்தது பூந்தென்றல் பாடிக்கொண்டு மன்னவன் உள்ளத்தில் சொந்தம் கொண்டாள் என்று சென்றது பூந்தென்றல் ஆடிக்கொண்டு அப்படின்னு ஒரு நீங்கள் இந்த மாதிரி வரிகள்லாம் எழுதுகிற அந்த கவிஞரை பற்றி ரொம்ப பேர் பேசுகிறோமா?
ம். ம்.
இந்த பாட்டே பல பேர் வந்து கண்ணதாசன் பாட்டு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆனா பஞ்சு அருணாச்சலம்.
அதை எழுதியவர் பஞ்ச அருணாச்சலம். இது மாதிரி ஏராளமான பாடல்களை அவர் வந்து எழுதியிருக்காரு.
ஆமா. இன்னும் பல பேருக்கு பஞ்சு அருணாச்சலம் தயாரிப்பாளராக தான்
அப்படிதான் தெரியும் அவர் எவ்வளவு சிறந்த கவிஞர் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றது இல்லை. அப்படி வந்து விளம்பரம் பெற்றவர்களை பற்றி பேசி பேசியே அவங்களுக்கு ஏராளமான புகழை சேர்ப்பது இது வந்து ஒரு கட்டம்.
ம். ம்.
அப்போ வந்து எம்எஸ்வி கண்ணதாசன், அது மாதிரி வாலியுடைய பாடல்கள் பலதை வந்து கண்ணதாசன் பாடல் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
அதே சமயம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பற்றி இளையராஜா பேசினதெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக பேசியிருக்காரு.
ம்.
அது சாதாரணமாக இல்லை, நம்ம நினைக்கிறத விட அதிகமாக தான் பாராட்டியிருப்பார். அவருடைய நினைவு நிகழ்ச்சி ஒன்றில் வந்து அவருடைய கையெழுத்து அச்சிட்ட ஒரு கவிதையோ ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அவர் ரொம்ப உருக்கமாக பேசிட்டு கடைசியாக சொல்கிறாரு, அவர் கையெழுத்து இதை கொடுத்துட்டீங்க, ஒரு கண்ணதாசனை உங்களால் கொடுக்க முடியுமா
ச்சே. ம்.
அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அது வந்து ஒரு பாராட்டு தானே, வியப்பு தானே.
கண்ணதாசன் கடைசி இளையராஜாவோட மூன்றாம் முறை ரெண்டு பேரும் சேர்ந்தார்.
கடைசி பாட்டு ஆமாம் ஆமாம்.
கடைசி மூன்றாம் முறை கண்ணதாசன் இளையராஜா. ம்.
ஆனால் இதில் வந்து இவங்கெல்லாம் பாராட்டுறாங்க, அந்த பாராட்டுதல்கள்லாம் இருந்தது. இப்போ இளையராஜா அவர்கள் புகழ் பெற்ற பிறகு அதற்கு பிறகு வந்தவர்களை அவர் இந்த அளவுக்கு பாராட்டினாரா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது.
ம்.
அதில் வந்து நான் நினைப்பேன், நான் வந்து சில பேர் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் வந்து எதுனாலும் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க, அப்படியெல்லாம் இல்லை. நான் என்ன நினைக்கிறேன், இது அது தவறு, அது ஒரு குறை தான்.
ம்.
ஆனால் அந்த குறைக்கு வந்து அவர் மட்டும் பொறுப்பு அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னு சொன்னால் அவருக்கு, அதாவது இளையராஜா இசை அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறவங்க தான் கவிஞர்கள் அப்படிங்கிற இடத்த வந்து தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள் எல்லாரும் ஏற்படுத்திடுறாங்க.
ஓ. ம்.
நீங்க அந்த இடத்த ஏன் இப்ப ஒரு தயாரிப்பாளர் சொல்றவர் தான் வந்து ஹீரோ அப்படிங்கிற இடத்துக்கு எங்க மாறுது?
ம்.
இப்ப இயக்குனர் தானே சொல்லணும், இந்த படத்துக்கு என் கதைக்கு இவர் தான் கதாநாயகன் அப்படின்னு சொல்லுகிற அந்த இடம் இயக்குனருக்கு இருந்த வரைக்கும் தான் இந்த கோஆர்டினேஷன் வந்து இருக்கும். எப்போ வந்து இந்த வணிக உலகம் வந்து தயாரிப்பாளர் சொல்றவர் தான் ஹீரோ, நீங்க அந்த ஹீரோட்ட டேட் வாங்கிட்டா நான் படம் எடுக்கிறேன்
ம். இப்போ படைப்பு படைப்பாளி கையிலேருந்து தயாரிப்பாளர்கிட்ட போகும்போதே இது முடிஞ்சு போகுது.
அப்படின்னு தயாரிப்பாளர் கைக்கு போகுது. அப்படிங்கும்போது தயாரிப்பாளரை வச்சுதான் ஹீரோக்கள், அப்போ ஹீரோக்களை வச்சு இயக்குனர்கள். இந்த இடத்துல இது மாதிரி இன்னொரு பிம்பமாக இளையராஜா இசை அப்படிங்கிறதும் வருது. அப்போ அவர் சொல்றவர் தான், அவரோடு உடன்படுகிறவர்கள், அவங்க தான் வந்து பாடலாசிரியர்கள் அப்படின்னு வரும்போது இவங்க எல்லாருமே அவரை ப்ளீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சகட்டு மேனிக்கு புகழ்ந்தாங்க.
ம். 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 ம்.
நீங்க ஒரு மனிதருக்கு இவ்வளவுதான் புகழ்னு இருக்கு.
ம்.
ஆனா வந்து அநேகமாக அந் அந்த நீங்க குமுதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நகைச்சுவை பக்கங்கள்லாம் வந்துட்டு இருந்தது.
ம்.
அப்போ எப்படி இந்த கவிஞர்கள்லாம் போட்டி போட்டு கொண்டு இவரை புகழ்றாங்கன்னே ஒரு வாரம் வந்துச்சு.
ம். ம்.
இதுல வந்து இன்னும் உச்சக்கட்டத்துல போனா ஆஹ் கோவையிலேருந்து இவர் நம்ம எழுத்தாளர் பாமரன் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தாரு, Vaali plus Vairamuthu equal to ஆபாசம் அப்படின்னு ஒரு புத்தகம்.
ஆமா. ஓ!
இது வந்து ஜெர்மன் ஹாலில் வெளியிடப்பட்டது. அதில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ம நிறைய பேர் அதில் வந்து பேசினாங்க. அதில் நானும் பேசியிருந்தேன்.
ம்.
அந்த காலகட்டம் இந்த சகலகலா வல்லவன் இதெல்லாம் தாண்டி வந்த நேரம்.
ஆ. ம்.
அப்போ வந்து இந்த ஆமாம் இந்த ஆபாசங்களில் எழுத்தாளருடைய ஆபாசம் மட்டுமில்லை, இந்த மாதிரி இசையா உருவாக்குறதுல இசையமைப்பாளர் பங்கும் இருக்கு அப்படின்னு அதுல நீங்க இளையராஜாவையும் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அந்த அதுல வந்து பேசியிருக்கேன்.
ஏ அப்ப எண்பதுகள்ல. ஆ. ம். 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 <laughs> ம். ம்.
அப்ப இது ஒரு காலகட்டம். இதுல இருந்து அதுக்கப்புறம்
ஏ பின்னணி பாடகருக்கு கூட அந்த ஆபாசத்த உணர வைக்கிறதுல ஒரு பங்கு உண்டுல்ல.
ஆமா எல்லாரும், ஆனா பின்னணி பாடகர்கள் வந்து நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி பாடுவாங்க.
ம்.
இதை நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போன காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
போறோம். இப்ப இந்த இதயக்கனி அந்த பாடல் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
இப்போ
நம்ம சொல்ல வேண்டியதில்ல. இதயக்கனியில ஒரு மூன்று, நான்கு பாடல்கள் பாடல்கள் வந்து அந்த பாடலை பாடுகின்ற விதத்தில் அது இன்னும் கொஞ்சம் ஒரு கவர்ச்சியையும், கிளர்ச்சியும் தரக்கூடிய பாடல்கள்.
ம்.
அது மக்களுக்கு தெரியும் என்ன பாடல்னு.
ஆமா, இதயக்கனி இசையமைப்பாளர் யாரு?
ம். ம். ம்.
ம் அது வந்து அவர் இளையராஜா இல்லையே. இப்ப யாரையும் நான் வந்து இவர் தான் அவர் தான் இல்லை, இது ஒரு கூட்டணி மாதிரி அப்போ வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த நேரத்துல நாம் வந்து இந்த இந்த கருத்துக்களை எல்லாம், அதனால எனக்கு வந்து விமர்சனங்கள் இல்லை அப்படின்னு எல்லாம் கிடையாது. விமர்சனம் இருக்கு, அது அப்பவே நான் வந்து வெளிப்படுத்தி இருக்கேன். அப்போ வந்து யாருமே இதை சொல்ல மாட்டாங்க,
உங்கள இளையராஜா ரசிகையா மட்டும் பார்த்தவங்களுக்கு அது புரியாது.
புரியாது புரியா.
ம். ம்.
அப்போ நான் அதையும் பேசியிருக்கேன். அதுக்கு பிறகு வந்து அவரே அதையெல்லாம் கடந்து வந்துட்டாரு.
ம்.
அது மாதிரி எனக்கு வந்து இளையராஜா அப்படின்னா எனக்கு வந்து க பதினாறு வயதுலேருந்து எல்லாரும் எனக்கு வந்து கல்லுக்குள் ஈரம் படத்துக்கு வந்து அப்போல்லாம் நம்மளுக்கு ரொம்ப இந்த நேஷ்னல் அவார்டு பற்றியெல்லாம் ரொம்ப தெரியாது.
ம்.
ஆனால் நான் நினச்சேன் அந்த படத்துக்கு அவருக்கு வந்து தேசிய விருது கிடைக்கும்
கொடுத்துரு. ம்.
அப்படின்னு. அந்த கொத்தமல்லி பூவேன்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறந்த ஒரு பாடலை சொல்லுங்க அப்படின்னா நான் அந்த பாட்டை தான் இப்பயும் சொல்லுவேன், இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய இருக்கு.
படம் எழுபத்தி எட்டோ எழுபத்தொம்போது அந்த காலகட்டமாக இருக்கும்.
ஆமாம்.
ம்.
அப்போது அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு அவர் வந்து எல்லாரும் புகழ்ந்து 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 அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் புகழ்ச்சியே ஒரு மனிதருக்கு எப்பயுமே கேட்டுக்கிட்டு இருந்தா அது சொன்ன உடனே ஆமாம் சொல்லாதவர் மேலே கோபம் தான் வரும்.
<laughs> ம். இதுல நீங்க கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு உங்களை போன்றவர்கிட்ட தான் கேள்வி கேட்கணும். அரசியல் சினிமா ரெண்டையும் அறிஞ்சவங்க நீங்க. எம்ஜிஆரை அவருக்கு ஒரு தீவிரமான விசிறிகள் இருந்தாங்க, பெரிய கூட்டம் இருந்தது சினிமாலையும் சரி அரசியலையும் சரி. மழை பெஞ்சா எம்ஜிஆர் ஆட்சியில் மழை பெய்யும், கலைஞர் ஆட்சி வந்தால் மழை, இந்த மாதிரியான பிம்பங்கள் உருவாக்குற அளவுக்கு அவர் ஒரு ஆளாக இருந்தார் எம்ஜிஆர்.
ம்.
ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய அளவு ரசிகர்கள் இருந்தாங்க.
ம்.
ரஜினிகாந்த் என்ன ட்ரெஸ்ஸு போடுறாரு, சட்டையை கிழிச்சிட்டாருன்னா அந்த மாதிரி போடக்கூடிய அளவுக்கு அது எம்ஜிஆருக்கு பிறகு உருவானாங்க.
ம். ம்.
அதே திரைத்துறையில் இளையராஜாவுக்கு மட்டும் ஃபேன்ஸ் உருவானாங்க.
ம்.
எம்ஜிஆர் ரஜினிக்கு விமர்சனமும் நிறைய இருந்தது. ரஜினியை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணக்கூடிய கூட்டமும் இருக்கு.
ம். ம்.
எம்ஜிஆரை கடுமையா விமர்சிச்சு என்ன அவர் நடிக்கிறாரு சிவாஜிக்கு இணையான்னு கேட்குறது. ஆனா இளையராஜாவுக்கு மட்டும் இவங்க ரெண்டு பேருக்கு இருந்த புகழ்ச்சி மட்டும்தான் அதிகமாக.
ம்.
அது அது கடவுள் ஸ்தானம், நீங்க சொன்ன மாதிரி இவரை கடவுள் ஆக்கணுங்கிற மாதிரி அவர் ஒரு புனித பசுப்பா, அவர் ஒரு கடவுள்பாங்கிற மாதிரியான ரேஞ்ச் வந்து இவங்க ரெண்டு பேரோட அவருக்கு அதிகமா இருக்கே. எம்ஜிஆர் ரஜினிகாந்தை விட இவருக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கே.
அதுக்கு பல காரணம். நாம் வந்து புனித பசுங்கிற அந்த கான்செப்ட், நம்ம பசுவே புனிதம்னு ஒத்துக்கிறது இல்லை.
ம். ஆமா. ம்.
புனிதம்னா எல்லா உயிரும் புனிதம்னா, இல்லைன்னா எல்லாமே உயிர்கள் தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து புகழ் இருக்கு, எல்லாரும் அவரை பாராட்டுகிறார்கள். அதே சமயம் அவருடைய மறுபக்கம்ங்கிறதையும் நிறைய பேர் சொல்கிறாங்க.
பேசியிருக்கிறாங்க,
பேசி ஏன் துப்பாக்கியில் சண்டை போட்டுக்கிற அளவுக்கு இருந்தாங்கல்ல எம்ஆர் ராதாவும் அவரும்.
ம் ம்.
அந்த பாதிப்பை வந்து என்ன உண்டாக்குச்சு அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு வந்து காலங்கள் கடந்து வந்துட்டோம். அதே போல் இப்போ வந்து அவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி விமர்சனம்னா அவருடைய ரசிகர்கள் விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
ம்
அவருடைய ரசிகர்கள் விமர்சனம் பண்ண மாட்டாங்க, அவரை பிடிக்காதவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது எனக்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் அவருடைய நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவருடைய அரசியல் சுத்தமாக பிடிக்காது. அந்த அரசியல்ங்கிற சொல்லை வைத்து கொண்டு செய்கிற அரசியலும், அந்த ரசிகர்களை வந்து ஒரு அப்படியே பணம் கொழிக்கிற ஒரு மையமாக பார்க்குற அந்த அந்த அணுகுமுறையும் சுத்தமாக பிடிக்காது. நான் வந்து அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வந்து இளையராஜா அவர்களை ஆரம்ப கட்டத்தில் இதெல்லாம் ஒரு பாட்டா, இதெல்லாம் ஒரு குரலா, இது என்ன மோளம், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க பிற்காலத்தில் அவருடைய தீவிர ரசிகர்களாக ஒன்று மாறினார்கள் அல்லது காட்டிக்கொண்டார்கள்.
ம்
ஏன்னா வளர்ச்சி அதை வந்து சாதிக்குது.
ம்.
இது ஒன்று. அதே சமயம் இந்த விமர்சனங்கள்லாம் வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி நீங்கள் அவரை குறை சொல்லலாம் அப்படின்னு பொங்குறவங்க யாருன்னா, இவர் வந்து நம்ம ஆளு, நம்ம ஆளுங்க நான் ஜாதியை வச்சு சொல்ல, இந்த இந்த இசை உலகத்துக்குள்ள இந்த பின்னணியில் இருந்து இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை வந்து நம்மெல்லாம் கொண்டாடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்த ஒரு ஏராளமான கூட்டம்.
ம். ம்.
ஒரு கட்டத்தில் இது எல்லாமே வந்து மெர்ஜ் ஆகுது.
ம்.
அந்த புகழ் வந்து அது அது ரொம்ப அதிகமாக வரும்போது அவர் அதிலிருந்து விலகுவதாகவோ அல்லது தன்னை தனிமைப்படுத்தி கொள்வதாகவோ நினச்சி ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பாதைக்கு போகிறார். இந்த குழப்பங்களை அவர் வந்து பேசும்போது வெளிப்படுத்துறது, அதில் பல கருத்துக்கள் நமக்கு வந்து ஏற்புடையது இல்லை.
ம். ம்.
இன்றைக்கு வரைக்கும் அவர் பேசுகிற சில ஆன்மீக இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்புடையது அல்ல. ஆனால் அது அவருடைய கருத்து
ம்.
அப்படின்னு தான் நம்ம போகணும். அவர் வந்து பெரியார் படத்துக்கு இசையமைக்க மறுத்தார் அப்படிங்கிறது வந்து அவருடைய உரிமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது வந்து சரியா? அப்போ அவருடைய அவருடைய சமூக பார்வை என்ன, சமூகத்தை பற்றிய புரிதல் என்ன? பெரியாருங்கிறவர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் வெறும் கடவுள் மறுப்பாளர், அதை தவிர பெரியாருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பொது விவாதத்துக்கு உள்ளாக்குறோம். இதெல்லாம் சேர்ந்து தான் இருக்கு.
ம்.
ஆகினால் அவர் வந்து விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல, எவருமே விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அந்த விமர்சனங்கள் வந்து அவருடைய கலைத்தன்மையை வந்து அவருடைய திறமையை குறைக்கிறது இல்லை, அதன் மீதான நம்முடைய ரசிப்பையும் பாராட்டையும் குறைக்காது.
ம்.
நாம் வந்து இதை நான் ஒரு தத்துவமாக சித்தாந்தமாக பார்க்குறேன். எப்படின்னா, இளையராஜா அவர்கள் வந்து திராவிட கொள்கைக்கோ அல்லது நம்முடைய பார்வைக்கோ கோட்பாட்டுக்கோ எதிரான நிலையிலிருந்து பேசினால் கூட அவருடைய இசையை அதனுடைய மதிப்பை நாம் வந்து உயர்வாக தான் மதிக்கிறோம்.
ம்.
நீங்கள் இதுக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா டி எம் கிருஷ்ணா அவருடைய இசை உயர்ந்தது தான், அவர் நல்லா பாடுறவர் தான், அவர் திறமையை நாங்கள் குறைச்சி மதிப்பிடல. ஆனால் அவருக்கு நீங்கள் வந்து அகாடமியில் விருது கொடுக்கக்கூடாது, ஏன்னா அவர் பெரியாரை பற்றி பேசினார்.
ம். ஆமா.
இப்போ இளையராஜாவுக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கொடுக்கணும்னு சொல்லுவேன். நீங்கள் சச்சின் டெண்டுல்கர் பாரத ரத்னான்னா ஒரு விளையாட்டில் ஒரு குறிப்பிட்ட காலம் விளையாடிய ஒரு வீரர் இல்லையா? அப்போ இத்தனை ஆண்டு காலம் இந்த இசையினால இத்தனை கோடி மக்களை சென்றடைந்த ஒருத்தருக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கக்கூடாதா? கொடுக்கலாம். இப்போ நம்ம கருத்து அவர் முரண்படுறாருங்கிறதுக்காக அவர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் இதுக்கு எதிராக நீங்கள் டி எம் கிருஷ்ணாவை ஒப்பிட்டு பார்த்தா அவர் கொடுக்கக்கூடாதுன்னு பேசுவாங்க.
ம்.
இது இந்த பார்வை தான் வந்து இன்னைக்கு நமக்கு வேண்டிய புரிதலை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இளையராஜா இசை, சினிமா, மற்ற பிரபலங்களிலிருந்து இளையராஜா எப்படி வேறுபடுகிறார், யாரெல்லாம் அவரை வேறுபடுத்தினாங்க, அவரை யார் அப்படி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, அதே சமயம் அவரை தூக்கி பிடிப்பவர்களுடைய உண்மையான அரசியல் என்ன, ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் வேற ஒரு அரசியல் இருக்கு, இதை நம்ம எப்படி பகுத்து புரிந்து கொள்ளணுங்கிறத ஒரு அரசியலாகவும் பேசியிருக்கீங்க, ஒரு ரசிகராகவும் பேசியிருக்கீங்க. சட்ட ரீதியாகவும் எப்படி அணுகணும், யதார்த்தத்தில் இதை எப்படி புரிஞ்சுக்கணும், ஒரு தார்மீக அடிப்படையில் எப்படி பண்ணணுங்கிறத ரொம்ப விரிவாகவே எல்லோருக்கும் புரியும் வண்ணம், எல்லாருக்கும் பிடிக்கும் வண்ணம் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு தான் சொல்லணும். உங்க
சரி, இல்லை ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வி இங்கே எங்கே டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் இணைச்சிட்டீங்க.
ம் ம்
அதனால் நானும் நினைச்சது சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருந்தது. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. உங்கள் நேரத்தை ஒதுக்கிட்டு இந்த இசையா வரியா போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப எளிமையாகவும் மக்களுக்கு புரியும்படியும் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.